வணக்கம் my dear மக்களே, இன்றைக்கி கிரவுண்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கோச் சந்தோஷ்க்கு ரிப்போர்ட் பண்ணிவிட்டு பத்து ரவுண்டு ஓடினேன். அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் கிரவுண்டு இது. ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் கிலோமீட்டர் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஒரு பர்சனல் ப்ராக்ரஸாக தான் பார்க்குறேன். ஸோ அப்புறம் நம்ம பாய்ஸ்க்கெல்லாம் ஒரு குட்டி மோட்டிவேஷன் டாக்கை கொடுத்துட்டு
தட்டுறோம், தூக்குறோம், வேற லெவல் பண்றோம். Okay, thank you so much.
அதுக்கப்புறம் கெட் ஃபிட் சிவா மற்றும் வேக்கப் மஹால், இவங்க ரெண்டு பேரும் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவங்க கூட சேர்ந்து தான் இன்றைக்கி நிறைய ஸ்பாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
பார்த்தாச்சு, முடிஞ்சுச்சு.
இந்த இடம் பார்த்தாச்சா? ஏறா மேலே ஏற ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணுடா.
எப்படி ஏறி ஏறன்னா
கொஞ்ச தூரம் நடைப்பயணம், அதுக்கப்புறம் இந்த காளியம்மன் கோயிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருவறை அதுக்கு கீழேயே ரெண்டு பக்கமும் ரெண்டு மரங்கள் போகுது.
அம்மா ஒன்னு வேப்பம் ஒன்னு துறிஞ்சி இல்லம்மா?
ஆ ஆமாம், இந்தாண்ட வேப்பம்.
அந்த ரெண்டு மரத்தையும் சேர்த்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
இது என்ன சாமிமா?
காளியம்மா.
காளியம்மா. இது வேப்பமா? இது துறிஞ்சியா?
ஆ அது பட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி
மொழி எட்டு இந்த இது மரத்தை மரம் வருது. இந்த மரம் அப்படியே உள்ள இருந்து வெளியே போகுது.
அசோகா.
நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க இதை. Okay okay. எப்போ காட்டினதுமா இது?
இது பத்து வருஷத்துக்கு ஆச்சு கட்டி.
Okay okay. டெய்லியும் ஓப்பனில் இருக்குமா?
ம் டெய்லி ஓப்பன் தான். கும்பாபிஷேகத்துலேருந்து மூடுறது கிடையாது.
Okay okay okay.
காத்தால ஆறு மணிக்கு வந்துட்டா பொழுதோட ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றிட்டு Light போட்டு போயிடும்.
Okay. சனி ஞாயிறில் கூட யாராவது பார்க்க வந்தால் நீங்கள் இருப்பீங்க இங்கே?
ஐயா ஆ ஆ ஆ இங்கே தான் எல்லாரும் இங்கே தாங்குவேன்.
Okay okay. சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும்.
ஆ
சூப்பர்மா. வேறு தேங்க்ஸ்மா.
ம் சரி.
அந்த கோயிலோட பின்புறத்தில் ஒரு பெரும் பாறையில் அந்த காளியம்மன் அந்த படத்தை வரைஞ்சிருந்தாங்க. ரொம்பவே அழகாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது.
அந்த பசங்களோட பேச்சு கொடுத்து கொஞ்சம் சிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சந்தோஷமாக இருங்க, சிரிச்சிட்டே இருங்க. தட்டுறோம், தூக்குறோம், வேறு லெவல் பண்ணுறோம். அடுத்ததாக ஆண்டியப்பனூர் பாப்பாத்தி அம்மன் கோயில் டேம் ரெண்டுத்தையும் பார்க்கலாம்.